குன்னூரில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் குடிநீர் கிணற்றிலிருந்து சுத்திகரிப்பு நிலையத்திற்கு நகராட்சி தன்னிச்சையாக செயல்பட்டு தண்ணீர் கொண்டு செல்ல குழாய் அமைத்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட பழைய இருபத்தி ஏழாவது வார்டும் தற்பொழுது ஒன்றாவது வார்டுமாக உள்ள கரடிப்பள்ளம் பகுதியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் உள்ளன. இந்த பகுதி மக்களுக்காக கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் பொழுது அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் குடிநீர் கிணறு அமைக்கப்பட்டு இப்பகுதி மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இதன் அருகிலேயே நகராட்சிக்கு சொந்தமான மற்றொரு கிணறும் உள்ளது. இந்த கிணற்றிலிருந்து வெளியேறும் உபரிநீர் அருகிலுள்ள இந்த குடிநீர் கிணற்றில் சேமித்து மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அருகிலுள்ள அம்பிகாபுரம் மற்றும் தனியார் தொழிற்சாலை கழிவுநீர் இந்த கிணற்றில் நீரில் கலக்கும் அபாயம் இருந்ததால் இதற்கு நகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி நிதி ஒதுக்கி பணிகள் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தற்பொழுது தேர்தல் நடத்தை விதிமுறையின் காரணமாக அதிகாரிகள் தற்பொழுது தன்னிச்சையாக செயல்பட்டு எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்றாமல் பொது நிதி என்ற பெயரில் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பில் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளனர். இந்த நிதியிலிருந்து இந்த கிணற்று குடிநீரை குப்பைக்குழி சுத்திகரிப்பு மையத்திற்கு பயன்படுத்த குழாய் அமைக்கப்பட்டு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. மக்களுக்கு குடிநீர் விநியோகத்தை முறைப்படுத்தாமல் குடிநீர் கிணற்றிலிருந்து சுத்திகரிப்பு நிலையத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.